ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர கேங்மேன் நண்பர்கள் நாளைக்கு வந்து எல்லாமே கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியில் ஃபீல்டு அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு எதிர்ப்பாக தான் அந்த போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, 4 வருஷத்துக்கு மேலே நாங்கள் வந்து 9613 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கல்வி தகுதியும் இருக்குது, எல்லா வேலையும் ஆஃபீஸில் செஞ்சிட்ருக்காங்க, ஃபீல்டு ஒர்க்கு எல்லா ஒர்க்கையும் கேங்மேன் தான் பார்க்குறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப எங்களை ஏன் இன்னும் மாற்ற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த சங்கத்தில் வேணால் இருங்க, எந்த யூனியனில் வேணால் இருந்துட்டு செயல்படுங்க, அது தவறு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கேங்மேன் யூனியன் முழுக்க முழுக்க கேங்மேனுக்காக மட்டும்தான் செயல்படுறாங்க. மற்ற யூனியன் 10 கோரிக்கை வச்சாங்கன்னா அதில் ஒரு கோரிக்கை வந்து நமக்கானதாக இருக்கும். அது வந்து நான் தப்பாக சொல்ல வரல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வைக்கிற கோரிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கானதாக தான் இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் கேங்மேன் யூனியனில் ஜாயின் பண்ணுங்கன்றது என்னோடய ஒப்பீனியன் கிடையாது, அது தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் எந்த யூனியனில் இருந்தால் செயல்படுங்க. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க கேங்மேனுக்காக பேசுகிறாங்க. ஸோ இதுக்கு உங்களோட ஆதரவு தெரிவித்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேங்மேன் நண்பர் பேசின வீடியோ கிளிப் ஒன்று பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், முடிஞ்சால் அதையும் பாருங்கள்.
கேங்மேன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நாளை நடைபெற இருக்கக்கூடிய ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திற்காக தங்களுக்கு அமர்வதற்காக களங்கள் சமப்படுத்தல் பணிகள் நடைபெற்று வருகின்றது. கண்டிப்பான முறையில் வந்து உங்களை நம்பி தான் இந்த அளவுக்கு நாங்கள் இறங்கி ஓப்பனாக சொல்லப்போனால் சொந்தமாக கை காசை போட்டு இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் செய்யணும். நாளை கண்டிப்பான முறையில் நம்மளோட போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு அதிகபட்சமான நண்பர்கள், அதாவது வந்து ஒரு பாகன் கையில் இருக்கக்கூடிய கம்புக்கு பயந்து யானை எப்படி அடிமைத்தனமாக இருக்கோ அந்த மாதிரி இருந்துடாமல் கண்டிப்பான முறையில் நாளைக்கு நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஒரு நாள் வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ரொம்ப பயங்கரமாக திருநெல்வேலி மண்டலத்தில் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலே இந்த அளவுக்கு நடக்கலை, திருநெல்வேலி மண்டலத்திலாம் இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு நீங்கள் தான் அதை வழிவகுத்து கொடுக்கணும். இப்பவும் பாருங்கள், நேற்று வீட்டை விட்டு வந்தோம், இன்ன வரைக்குமே இங்கே திருநெல்வேலியில் தலைமை பொறியாளர் அலுவலகம் திருநெல்வேலியில் தான் இருக்கோம். ஜேசிபி வச்சு ஃபுல்லாமே சமப்படுத்தல், இன்னும் அடுத்து இந்த பந்தல் போடுறதுக்கு வரேன் இருக்காங்க, அதற்கான பணிகள், அப்புறம் குடிநீர் அரேஞ்ச்மெண்ட்டு, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறமா வந்துட்டு பதாகைகள், அதாவது வந்துட்டு நோட்டீஸ் போர்டு மாதிரி எல்லாருமே கையில் வச்சுருக்கிற மாதிரி பதாகைகள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பான முறையில் வாங்க. இது வந்து நமக்கான தொடங்கப்பட்ட சங்கம். இதில் வந்து நம்ம சங்கம் அப்படிங்கிறத அப்பாற்பட்டு எந்த ஒரு சங்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் சார்ந்ததாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒதுக்கி அப்பாற்பட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் கேங்மன் என்ற அந்த ஒற்றை அந்த ஒற்றுமையோடு வாங்க கண்டிப்பான முறையில். ஏன்னா நாங்கள் வந்து எஃபெக்ட் போடத்தான் முடியும். குடும்பத்தை விட்டுட்டு 2 நாள் 3 நாள் பிரிஞ்சு என்னென்ன செய்யணுமோ கத்தி தொண்டைக்கிளியை கத்தி கை காசை போட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ நாங்கள் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் இருக்கீங்கிற அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யாரையும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் எடுக்க வேண்டாம்லாம் யாரையுமே நம்ம சொல்ல கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் நம்ம கேங்மேனாக இருக்கும்போது நம்மளை எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்க முடியுமா நீங்கள் நினைக்கலாம். நம்ம யாரையும் வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்ல கிடையாது. நம்ம இந்த எக்ஸாமை ஃபுல்லாக 5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம எழுதியாச்சு. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை 5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அட்டன் பண்ணியாச்சு. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு நம்ம வேலை வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கே நம்ம மின்சார வாரியத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 9613 பேர் நண்பர்களில் ஒரு 85 பேர்கிட்ட இழந்துட்டோம். 100 பேருக்கு மேலே ஊனமாக இருக்காங்க. இதெல்லாம் மனசில் வச்சு நாளைய நடைபெற இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வந்து ஒரு நாள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டத்தை வந்து வெற்றியடைய செய்யணும் அப்படிங்கிறது வந்து எங்கள் எல்லாருடைய வேண்டுகோள்.
வணக்கம். அனைத்து மதுரை மண்டல கேங்மேன் நண்பர்களுக்கும் எனது முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேங்மேன் பணியாளர்களுக்கு கள உதவியாளராக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அதுபோல் மேல இடத்துல பேசுகிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வர்ற ஜனவரியில் சீனியர் கேங்மேனாக போட்டுருவோம், நீங்கள் அவங்களுக்கு மேலே சீனியராக இருப்பீங்க, அதனால் நீங்கள் எதுன்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறது என்னென்னா, கேங்மேன்லேருந்து நம்மளுக்கு கள உதவியாளர் வேணுன்றதான் நம்மளோட கோரிக்கை. நம்மளோட கோரிக்கையை விட்டு போட்டு அது என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு சீனியர் கேங்மேன் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சீனியர் கேங்மேன்னா நமக்கு ஒன்று பணி வரையறை பண்ணணும், பணி வரையறையும் பண்ணலை. சரி, எல்லா வேலையும் பார்க்க சொல்கிறீங்க, பார்க்குறோம். அப்போ பார்த்துட்டு 5 வருஷம் ஆச்சு, நம்மளுக்கு முழு தகுதியும் அடைஞ்சாச்சு. மொதல் சொன்னாங்க கேங்மேன் ஆத்தான் எடுத்துருக்காங்க, கேங்மேனுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ கேங்மேன்லேருந்து நம்ம இப்போ பயிற்சி பெற்று எல்லா துறையிலையும் நம்ம சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வேலை தான் கேங்மேன் செய்வாங்கன்றதை விட்டு போட்டு எதை கொடுத்தாலும் கேங்மேன் வேலை செய்வாங்க. எந்த வேலையாக இருந்தாலும், அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, ஃபீல்டு ஒர்க்காக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, சிறப்பாக செய்கிறது கேங்மேன் தான். அந்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றுறதுல இந்த தமிழக அரசுக்கும் இந்த வாரியத்துக்கும் ஏன் அக்கறை இல்லை? எல்லா கேங்மேன்களும் யூனியன் பாகுபாடு இல்லாமல், நான் அந்த யூனியனில் இருக்கேன், இந்த யூனியனில் இருக்கேன், இதெல்லாம் விட்டுருங்க. கேங்மேனாக நம்ம ஒரு முயற்சி பண்ண போகிறோம். அந்த இதில் வந்துட்டு என்ன பண்ணலான்னா, வர்ற 8/9/2025 அன்று அனைத்து சிஇ அலுவலகம் முன்பும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கேங்மேனும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு அதற்கான முயற்சிகளும் முழு வீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான அனுமதியும் கேட்டு விண்ணப்பிக்க உள்ளோம் நாளை. எனவே அனைத்து கேங்மேன் நண்பர்களும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் அலுவலகத்தில், உங்கள் பிரிவு அலுவலகத்தில் நாங்கள் இந்த மாதிரி திங்கட்கிழமை எங்களோட கோரிக்கை சம்மந்தமாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிற போகிறோம், அதனால் எங்களுக்கு லீவு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு லீவ் எழுதி கொடுத்துட்டு திங்கட்கிழமை காலையில் 9 மணிக்கு எல்லாரும் மதுரை சி அலுவலகம் வந்துடுங்க.
நம்ம இந்த இப்போ இன்னைக்கு இந்த ஒரு இது ஆர்ப்பாட்டத்தை பண்ணலைன்னா நம்மளை கண்டுக்கிறவே மாட்டாங்க. எல்லாரும் நம்மளை ஓரம் கட்டிட்டு நம்மளுக்கு அடுத்து வர்றவங்களுக்கு ப்ரொமோஷன் அது இதுன்னு போய்கிட்டே இருப்பாங்க. கேங்மேன்கள் கடைசி வரை கேங்மேன்களாகத்தே இருக்கணும். சரி, கேங்மேனாக இருந்துட்டால் நம்ம வேலையை மட்டும் செஞ்சுட்டா கூட பரவாயில்ல, நம்ம எல்லா வேலையும் செய்யணும், ஆனால் கேங்மேனாகத்தே நீ இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும்னா நாம் ஒற்றுமையோடு போராடணும். இதனால தான் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு நல்லதுன்னு மனசில் சரி நம்ம பண்ணுவோம், இந்த கேங்மேன் நண்பர்களோடு இணைஞ்சு மற்ற கேங்மேன்களும் இணைவோம்னு நினச்சி ஒரு நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவோம்னு என்னோடய கருத்து. அதனால் எல்லோரும் திங்கட்கிழமை கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி அடை செய்து நம்மளை இந்த வாரியமும் தமிழக அரசும் நம்மளை திரும்பி பார்க்க ஒரு முன்னெடுப்பாக வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கணும்னு உங்கள்கிட்ட இருகரம் கூப்பி வேண்டிக்கிறேன்.